சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் பகுதி கழக சார்பில் மக்கள் செல்வர் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் உத்தரவின்படி குடிநீர் மற்றும் நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு கழக அமைப்பு செயலாளரும் மண்டல பொறுப்பாளரும் செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளருமான மா கரிகாலன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இளநீர், வெள்ளரிக்காய் ஜூஸ், நீர் மோர் ஆகியவை வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகள் அமமுக பம்மல் பகுதி செயலாளர் பி ஜெயகோபி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பி பி கே நந்தகுமார் மற்றும் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் வகாப் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் இந்நிகழ்ச்சியில் அமமுக நிர்வாகிகள் G Sumathi, K N Aravind, C Asokan, T A Kumar, cable M Anandan, Kandan, S Jayagopal, D Solomon, Selvam, P Anbazhagan, M Karthi, M Ravi, M Srinivasan, R Chidambaram, C Murali, M Nirmalkumar உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
நின்று கொடுத்துட்டு போறேன். நாங்கள் தேடி கிளம்புறோம். நிறைய ப்ரோக்ராம்.